Hello friends, 90s 80s கிட்ஸ்லாம் use பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லான இப்போ ட்ரெடிஷ்னலாக போயிட்டு இருக்க சில பொருளை நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முக்கியமாக நாங்கள் யூஸ் பண்ணது வந்து இந்த சிம்னி விளக்கு. எப்பயும் எனி டைம் இது ஈவினிங்கில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். கரண்ட் போனாலும் சரி இருந்தாலும் சரி எங்களுக்கு பிரச்சனையெல்லாம் இதை ஏற்றி வச்சுருவோம் சாயங்காலத்தில் வாசலில். அதுக்கப்புறம் வந்து இது பேர் ராந்தல். இதுவும் அதே ப்ராசஸ் தான். இது நல்லா இப்படி தூக்கிட்டு எண்ணெய் ஊற்றி திரியை போட்டு ஏற்றி விட்டுட்டு எங்கேயாவது தொங்க விட்டுருவாங்க வீட்டில் ஒரு மூலையில். இது வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது எல்லா வீட்லேயும். இப்போ போயிட்டு இருக்கிற இரும்பு வானொலி பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் அவ்வளோ வெயிட்டு. அந்த காலத்தில் தினமும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து குமிட்டி அடுப்பு. இது வந்து ஹாட் பாக்ஸ். இது அந்த காலத்து ஹாட் பாக்ஸ். காலையில் வெந்நீர் வச்சா நைட் வரைக்கும் வெந்நீர் இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ சூப்பரானது. அதுக்கப்புறம் கல்ச்சட்டி பாருங்க. இது வந்து ஊறுகாய் குழம்பு எல்லாமே இதில் வைக்கலாம். அவ்வளோ சூப்பராக வெயிட்டாக இருக்குது பாருங்க. இப்போ வந்து எல்லாமே ட்ரெடிஷ்னலாக இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது அந்த காலத்தில் ரெகுலராக யூஸ் பண்ணுது. வீட்டில் தேய்க்கவும் கஷ்டம், தூக்கமே கஷ்டம். ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அதேமாதிரி பித்தளை பாத்திரம் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஈயம் பூசி வச்சுருப்பாங்க. அதனால் யூஸ் பண்ணலாம் டெய்லியுமே. இது வந்து தண்ணி கிணத்துல இறைக்கிறதுக்கு டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் ராட்டினம். அந்த காலத்தில் லேடிஸ் எல்லாமே கிணத்துல தான் தண்ணி இறைச்சி எல்லா வேலையும் செய்வாங்க. அதே மாதிரி எல்லா வீடுகளிலும் ஊஞ்சல் இருக்கும். அப்போ எல்லா வீட்லையுமே இந்த மாதிரி ஒரு செயின் இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வீட்டில் எல்லா லேடிஸும் யூஸ் பண்ணி ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருந்தோம். இப்போ வந்து எல்லாருமே வந்து எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்க. அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ணி இப்போ ட்ரெடிஷ்னலாக போயிட்டு இருக்கு. மறுபடியும் 80s 90s கிட்ஸோட ஞாபகங்கள் மறுபடியும் வந்துட்டு இருக்கு.